தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம். வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுகிறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். Poombarai Kuzhanthai Velappar மற்றும் போகர் சித்தரின் மர்மம். வணக்கங்க. இன்று நாம் எல்லாம் கொடைக்கானல் மலையின் மடியில் மறைந்திருக்கும் ஒரு தெய்வீக சக்தி கூடத்திற்கு செல்லவிருக்கிறோம். பூம்பாறை குழந்தை வேலப்பர் திருக்கோயில்தான் அது. இது சாதாரண கோயில் இல்லை. இங்கு காணப்படும் முருகப்பெருமான் சிலை புகழ்பெற்ற சித்தர் போகர் வடிவமைத்த அரிய நவரத்தன சிலையாகும். இந்த சிலையின் சக்தியும் போகர் உருவாக்கிய யோக மரபும் பூம்பாறை மலைகளில் மறைந்திருக்கும் ஆழமான ரகசியங்களை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் அழகாக பார்க்கலாம். கோயிலின் இருப்பிடம் கொடைக்கானல் நகரத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் மேகங்கள் மலைகளை தொட்டுச் செல்லும் அழகான இடம் பூம்பாறை. இத்தகைய பசுமையால் சூழப்பட்ட வளம் வாய்ந்த பள்ளத்தாக்கில்தான் ஆயிரம் ஆண்டுகளாகிய சக்தியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் குழந்தை வேலப்பர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இங்கு அடியெடுத்து வைத்தவுடன் நம் மனம் மீது ஒரு அற்புதமான அமைதி பொழிகிறது. இது சாதாரணமாக வருவது அல்ல, இது ஒரு சித்தரின் கைவசப்படுத்திய ஆற்றலாகும். குழந்தை வேலப்பர் வடிவம். இங்கு Murugan குழந்தை வேலப்பர் வடிவில் அருள் பாலிக்கின்றார். நேற்று பிறந்த குழந்தை போன்ற மென்மையான முகம், ஆனால் கையில் வேல். அந்த கருணையும் தெய்வீகத்துக்கும் நிறைந்த முகத்தை ஒரு நிமிடம் பார்த்தாலே நம் மனக்கவலைகள் எல்லாம் கரைந்து ஓடிப்போகும். பல பக்தர்கள் இங்கு வந்து அவர்கள் சொல்வது என்னவென்றால், இங்கு வேலப்பரை பார்க்கும் பொழுதெல்லாம் அவர் பார்வை அங்கும் இங்கும் அசைவது போல தெரிகிறது என்று வெளிப்படுத்துகிறார்கள். இது சித்தர்கள் உருவாக்கிய நவரத்ன அதிர்வுகளின் விளைவே ஆகும். Bogar Siddhar. இந்த திருக்கோயிலின் ஆன்மீக இதயம் யார் தெரியுமா? Bogar Siddhar. பதினெட்டு சித்தர்களில் மிக உயர்ந்தவர். ரசவாதம், யோகம், நவரத்ன மருத்துவம், உலகப் பயணங்கள், சீன தொழில்நுட்பங்கள் எல்லாமே இவரின் சாதனைகளாகும். அவர் உருவாக்கிய சிலையை உயிருள்ள தெய்வம் என்று சித்த மரபு கூறுகிறது.
நவரத்ன சிலையின் ரகசியம். பனிக்கல்லோ பஞ்சலோகமோ அல்ல, வேலப்பர் சிலை நவரத்தின கலவை கொண்டு செய்யப்பட்டுள்ளது. வைரம், முத்து, பச்சை, மாரகம், நீலம் போன்ற அரிய மாணிக்கங்களை சிறப்பு மந்திரங்களுடன் போகர் இணைத்து உருக வைத்து இந்த தெய்வீக உருவத்தை செய்தார். இந்த கலவையின் அதிர்வு மனித உடலின் பிராண அலை அதிர்வுக்கு சமமாக கருதப்படுகிறது. அதனால் சிலை எப்போதும் உயிரோடு இருப்பது போலவே இருக்கிறது. அது மட்டுமின்றி கருவறையில் நாம் அனுபவிக்கப்படும் சூடும் இதை தெரிவிக்கிறது. தியானத்தில் அதிக சக்தியுடன் இணையப்படும் நிலை, இவை அனைத்தும் சித்த மரபால் அங்கீகரிக்கப்பட்ட உண்மைகள். இந்த கோயிலானது முகமண்டபம், மகாமண்டபம், இடைநாழிகை, கருவறை ஆகிய கூறுகளை கொண்டுள்ளது. கோயில் கருவறைக்கு எதிரில் பிரகாரத்தில் மயில், பலிபீடம், கொடிமரம், விளக்குத்தூண் போன்றவை அமைந்துள்ளன. கருங்கல்லால் கட்டப்பட்ட கருவறையின் மேலே சுதையால் ஒற்றை நிலை விமானம் அமைக்கப்பட்டுள்ளது. விமானமானது நாற்கர வடிவிலான சிகரத்துடன் உச்சியில் உலோக கவசத்துடனும் அமைந்துள்ளது. கருவறையில் போகரால் நவபாசனத்தால் அமைக்கப்பட்ட குழந்தை வேலர் நிலை அமைந்துள்ளது. குழந்தை வேலப்பரின் உருவமானது பழனி தண்டாயுதபாணியை ஒத்த உருவத்தில் இருக்கிறது. இரண்டு கைகளுடன் உள்ள அவர் வலக்கையில் தண்டத்தையும் இடக்கையை தொடையின் முன்புறம் வைத்த வலதம்பி முத்திரையுடன் நின்ற கோலத்தில் உள்ளார். இந்த குழந்தை வேலப்பர் சம்பாத நிலையிலும் பழனி தண்டாயுதபாணி திரிபங்க நிலையிலும் காணப்படுகிறார். கருவறையின் வடக்கில் கிழக்கு நோக்கி சிவனுக்கு சிற்றாலயம் அமைந்துள்ளது. முருகன் கோயில் பிரகாரத்தைச் சுற்றி விநாயகர், பைரவர், நவகிரகங்கள், இடும்பன், நாகர், அருணகிரிநாதர், மல்லர், பத்திரகாளியம்மன் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. கருவறைக்கு முன்புறம் இடைநாழிகையின் வெளிப்புறச் சுவரில் சிவகாமி உடனுறை நடராசர், பிரம்மன் ஆகியோரின் திருமேனிகளும் நிறுவப்பட்டுள்ளனது. பூம்பாறை கோவிலின் தமிழ் கல்வெட்டுக்களும் காணப்படுவது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. மேலும் இந்த கோயிலின் ஒரு முக்கியமான சிறப்பு என்னவென்றால், பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருணகிரிநாதலின் பாடலின்படி Murugan அருணகிரிநாதரை அரக்கனிடமிருந்து குழந்தை வடிவில் வந்து காப்பாற்றினார். எனவே இந்த கோயிலின் முக்கிய கடவுள் குழந்தை வேலப்பர் என்று அழைக்கப்படுகிறார். பத்தாம் நூற்றாண்டில் போகர் சீனாவில் இருந்து திரும்பிய போது பழனி மற்றும் பூம்பாறை, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகள் நடுவிலும் மேலே ஒரு நவபாசன சிலையை அமைத்தார். அந்த இடம் யானை கெஜம் போகர்காடு என்றும் அழைக்கப்படுகிறது. கோவிலில் உள்ள கல்வெட்டுக்களின்படி இந்த கோவிலில் சேர வம்சத்தின் அரசால் கட்டப்பட்டுள்ளது என்பதை குறிக்கின்றது.
போகர் ஏன் பூம்பாறையை தேர்ந்தெடுத்தார்? புகழ்பெற்ற சித்தர்கள் அனைத்தும் ஆற்றல் ஓடும் இடங்களை தேடக்கூடியவர்கள். போகர் கண்டது பூம்பாறை பள்ளத்தாக்கில் இயற்கை காந்த அலை பெருகி ஓடுவதால் தான். தியானத்திற்கு தக்க மலையாற்றல் அங்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் வாழ்ந்த புனித பீடங்களாகவும் கருதப்பட்டதால் இதனால் தான் அவர் தன் சிறப்பு படைப்புகளில் ஒன்றான இந்த நவரத்தின வேலப்பரை இங்கு நிறுவினார். போகர் குகையின் மர்மம். கோயிலுக்கு அருகில் போகர் தியானித்ததாக கூறப்படும் போகர் குகை உள்ளது. இது பொதுமக்களுக்கு எப்பொழுதும் திறக்கப்படுவதில்லை. சித்தர் மரபில் ஒரு அரிய வாக்கியம் உண்டு. போகர் தன் உயிர் சக்தியை பூம்பாறையில் விட்டுச் சென்றார். இந்த இடத்தில் தியானிக்கும் பலருக்கு உடலில் சூடு, அதிர்வு, சக்தி, ஏற்றம் ஆகியவை மிக வேகமாக உணரப்படுகின்றன. பக்தர்களின் அனுபவங்கள். இங்கு வருபவர்கள் சொல்வது என்னவென்றால், குழந்தை வேண்டி நின்றால் குழந்தை வேண்டுதல் நிறைவேறுகிறது. மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் பொழுது இங்கு வந்தால் அந்த மன அழுத்தம் தீர்ந்து விடுகிறது. வியாபாரத்தில் ஏதேனும் தடைகள் இருந்தால் இங்கு வந்து இந்த முருகனை வழிபடும் போது வியாபார தடைகள் நீங்குகிறது, மன நிம்மதி கிடைக்கிறது என்று பலருக்கு வேலப்பரினுடைய பார்வை மாற்றத்தை அளித்து கொண்டே இருக்கிறது. இங்கு நவரத்தனத்திலிருந்து எழும் சக்தி சக்தி அதிர்வாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. பூம்பாறை குழந்தை வேலப்பர் சாதாரண மூர்த்தி அல்ல. சித்தர்களின் யோக பீடமும் போகர் உருவாக்கிய அரிய நவரத்தன சக்தியின் வெளிப்பாடாகும். இந்த கோயிலில் ஒரு முறை வந்தாலே மனம், உடல், ஆன்மால் உணர முடிகிறது. பிரியமானவர்களே, உங்களுக்கு எப்பாவது நேரம் கிடைச்சதுன்னா கொடைக்கானல் இருக்கக்கூடிய இந்த பூம்பாறை கிராமத்தில் குழந்தை வேலப்பரை வந்து தரிசனம் பண்ணுங்க. இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே சரணம்.